لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்காவில் தங்கியிருக்கிறோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் காலை உணவு ஏற்பாடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உணவு கொடுக்குறோம். இன்றைக்கி இன்றைக்கி என்ன இருக்குது உணவு பார்க்கலாம். Tea bags, coffee, twenty four hours coffee tea எல்லாம் கிடைக்கும். இன்னைக்கு இன்றைக்கி மெனு காலை உணவு உப்புமா, தோசை, பூரி, மூணு ஐட்டங்கள் இருக்குது. அதுக்குண்டான பெரிய வாட்டர் பாட்டில்.
இன்னும் ஹாஜிகள் யாரும் வரல. இப்போ தான் ஃபஜர் முடிச்சு வந்திருக்கோம். இதுதான் டைனிங் ஹால்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك الملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك الملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك الملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك الملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة.
மாஷா அல்லாஹ், இதுதான் ஈரா குகை. ஜபல் நூர் மலை மேலே இருக்கக்கூடிய குகை அதுதான். அது பாருங்க, எல்லாரும் லைன்ல நின்று இருக்காங்களே கியூல. இந்த இடத்துல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைதியை தேடி வந்தாங்க. திருக்குர்ஆனுடைய ஐந்து வசனங்கள் இங்கே தான் இறங்குச்சு இந்த குறிப்பிட்ட இடத்துல.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك الملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك.
அல்ஹம்துலில்லாஹ், மக்காவில் ஒரு ஒட்டக பாலைவனம் அங்கே அழைச்சிட்டு வந்திருக்கோம்.
يلا حجي حلال حلال، يلا حجي، يلا حجي حلال حلال، يلا حجي.
கம்
بتي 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 ريال.
இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக கறக்குறாரு பாருங்க. அப்படியே தான் குடிக்கணும். பாருங்க, மாஷா அல்லாஹ். அது ஏதோ கேட்டு வருது. ஐயோ, எதுவுமே எடுத்துட்டு வரலையே. ஆமா ஆமா, பயிர் குடிக்கிறேன் நினைச்சோம். சும்மா கொஞ்சம் குடிங்க, அவ்வளவுதான்.
बाग में आकर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम आकर थोड़ी देर आराम करते हैं। आराम करते हैं तो देखो जो दुश्मन नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को उन्हें आते ही या मोहम्मद बिन हमको यहाँ से भगाओ बोले कि वो दुश्मन तक नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की हालत देख के उनके ऊपर तरस खा को मोहम्मद क्या ऐसा हो गई ही फौरन इनको क्या भी जरा ग्रेप्स दियो इनको बोल को अद्दास रज़ी अल्लाह अन्हु क्या कहते हैं फौरन उन्होंने जाकर।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினம் தாயிப் ஜியாரக்காக வந்திருக்கோம். அப்துல்லா இப்னு அப்பாஸ் பள்ளியை பார்த்துட்டு அங்கே மதிய உணவு உண்டு விட்டு அசர் ஜோஹர் அசர் அங்கேயே தொழுது விட்டு பழமை வாய்ந்த இந்த தாயிப் டேமை பார்ப்பதற்காக மக்கள் இங்கே வந்திருக்காங்க. இது பாருங்கள், வறண்ட பூமி மாதிரி தெரியுது, தண்ணி ஒன்றும் இல்லை. மழை காலத்தில் தண்ணி இங்கே வந்தால் சேகரிச்சிருவாங்க. இந்த டேமுடைய கொள்ளளவு பன்னெண்டு அளவு வச்சுருக்காங்க, கொள்ளளவு வரைக்கும் வச்சுருக்காங்க. இப்போ ரொம்ப பழமை வாய்ந்த இந்த டேமாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இல்லை, பிற்காலத்தில் கட்டப்பட்ட இந்த டேம் இப்போவும் பயன்பாட்டில் இருக்கிறது.
குழந்தையா இருக்கிறாங்க. இந்த மாதிரியே தான் அவங்களுடைய காலம் போகுது. இவங்களுடைய காலம் எப்ப ஆரம்பமாகுதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் பிரச்சாரம் செய்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு போகும்போது தான் இவங்களுடைய பிரச்சாரம், இவங்களுடைய
கூடிய दुआக்கள் शाम में पढ़ने वाली दुआएं, चंद दुआएं मखसूस दुआएं हैं, मैं बोलता हूँ, आप दोहरा लीजिए इंशाअल्लाह। तो इस पर ज़रूर अमल करो। पांच वक्त की नमाज बरकरार तुम्हें पढ़ो, तुम्हारे बच्चे बच्चियां अहल अयाल को भी क्या करो, इसकी तालीम दो। हमारे जाने के बाद भी हमारे जो नस्लें हैं हमारे वास्ते दुआ करते रहो। कब दुआ कर
لبيك لا شريك لك لبيك إن الحمد.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். போய் தொடங்க தொடங்க தொடங்க.
One by one खाली होता था। One by one इधर जा, इधर।
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் உம்ரா சார்பாக பதினஞ்சு நாட்கள் உம்ரா பயணத்தை மேற்கொண்டு வந்தோம். இப்போது மதீனாவில் இருக்கின்றோம். ஃபஜர் தொழுகை முடித்துவிட்டு இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த கட்ட பயணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதத்துக்கான முன்ன முன்பதிவுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆர்வமுள்ள சகோதர சகோதரிகள் எங்களுடைய எண்ணை தொடர்பு தொடர்பு கொண்டு முன்பதிவுகளை செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதீனாவிலே தங்கியிருக்கக்கூடிய இந்த ஹோட்டல் ஹோட்டல் சில்பத் பைத்தி, இது ஹரமிலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் அந்த அளவு தான் இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஹோட்டல் அருமையாக இருக்கிறது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் காலை உணவு. பிரெட்டு ஜாமு ஹனி பிரெட்டு வகைகள் கார்ன்ஃப்ளேக்ஸ்.
அல்ஹம்துலில்லாஹ், ரவுதா ஷெரீஃப்க்கு தொழுகைக்காக போயிட்டு இருக்கோம். ஆண்களுக்கான நேரம் இது. இஸ்மாயில் பாயுடன் தலைமையில் போய்கிட்டு இருக்கிறோம். ஜபல் ருமாத், ஜபல் ருமாத் இந்த மலை பேரு. எங்களுடைய கூடாரம் இந்த பக்கம் கபர் இருக்குல்ல, இங்க.
வில் வீரர்கள் இந்த மலை மேல நிக்கிறாங்க. ஐம்பது வில் வீரர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மலை மேல நிக்க வைக்கிறாங்க. என்ன ரீசன்னா, காலித் பின் வலீத் அப்ப இஸ்லாத்தை ஏற்கல, அவர் குதிரை படை வீரர். அதான் ப்ளூ பஸ் போகுதுல்ல, அந்த பக்கம் இருந்து அவங்க ஒரு பக்கம் தனியா நிக்கிறாங்க. காபிர்களுக்கு மைனஸான ஒரு இடம் இதுதான். ஐம்பது வில் வீரர்கள் அவங்க இந்த பக்கம் வராம பாத்துக்கணும் இருக்காங்க. ஐம்பது பேரை இங்க நிக்க வச்சிருக்காங்க. ஐம்பது வில் வீரர்களை எந்த காரணத்தை கொண்டும் நீங்க இறங்கக்கூடாது. இந்த உஹது வார்ல வெற்றி தோல்வி எது வந்தாலும் நான் சொல்ற வரைக்கும் இந்த மலையில இருந்து நீங்க இறங்க. காபிர்கள் மூணாயிரம் பேர், முஸ்லிம்கள் வெறும் ஆயிரம் பேர் தான். ஆயிரம் பேருடைய அடியை தாங்க முடியாமல் மக்கத்து குறைஷி காபிர்கள் பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளவு ஒரு போர் நடக்குது. ஆயிரம் பேரை எதிர்கொள்ள முடியாமல் மக்கத்து குறைஷி காபிர்கள் அடி வாங்க முடியாம பின்னாடி தெரிச்சு ஓடுறாங்க. முஸ்லீம்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, பின்னாடி துரத்திக்கிட்டே போறாங்க. எந்த அளவுக்கு ஓடுறாங்கன்னா, போர் ஆயுதங்கள் அவங்க கொண்டு வந்த எல்லா பொருளையும் விட்டுட்டு ஓடுறாங்க. இப்படி ஓட முஸ்லீம்கள் ஒரு பக்கம் விரட்டிக்கிட்டே போறாங்க. காலித் பின் வலீத் அவங்க அங்கேயே தான் இருக்கிறாங்க, நகரவே இல்லை. குதிரை படையோட தயாரா இருக்கிறாங்க. ஒரே ஒரு கேப்பை பார்த்துக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய இந்த ஐம்பது பேர் கீழே இறங்கிட்டாங்கன்னா இந்த பக்கமா பின்னாடி வந்து முஸ்லீம்களை அடிச்சிடலாம். இதான் அவங்களுடைய டார்கெட். இந்த பக்கம் காபிர்கள் ஓடுறாங்க, முஸ்லீம்கள் வராங்க, அதையெல்லாம் பார்க்கல. காலித் பின் வலியுடைய டார்கெட்டு இந்த ஐம்பது பேர் தான். இந்த ஐம்பது பேர் என்ன செய்யறாங்க, முஸ்லீம்கள் துரத்திக்கிட்டே போறாங்களே காபிர்களை, நாம ஜெயிச்சிட்டோம், வெற்றி பெற்றுட்டோம், அதனால என்ன செய்யறாங்க, சந்தோஷத்துல கீழே இறங்குறாங்க. ஏன்னா காபிர்கள் அந்த கொண்டு வந்த அந்த போர் பொருட்கள்லாம் இருக்குல்ல, இந்த கவசம், வாளு, குதிரை, ஒட்டகம், இந்த போர் பொருட்களை எல்லாம் எடுக்கிறதுக்காக என்ன செய்யறாங்க, இங்க இருந்து ஒரு குழு இறங்குது கீழே. அப்துல்லா பின் சுபைர் தலைமையில் இருக்கக்கூடியவங்க சொல்றாங்க, போகாதீங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை இறங்கக்கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் இங்க இருந்து இறங்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க, நாம தான் ஜெயிச்சிட்டோமே, காபிர்கள் ஓடுறாங்களே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, முஸ்லீம்கள் இங்க இருந்து ஐம்பது பேர்களும் அப்துல்லா பின் சுபைர் அவங்களுடைய பேச்சை கேட்காம கீழே இறங்குறாங்க.
அல் பிர்ரி வத்தக்வா வமினல் அமலி மா தர்தா.
வீடியோ.
बदाम देखो, बादाम माशाअल्लाह, देखो बादाम।
இஸ்மாயில் பாய், எப்படி இருக்கு தண்ணீர்? எப்படி இருக்கு சித்திக் பாய்? உப்பா இருக்குதுல்ல,
லைட்டா தான் உப்பா இருக்கு, ஆனா குடிக்கிற லெவலுக்கு நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு.
குடிக்கிற ஆனா தண்ணி வந்துகிட்டே இருக்கு, மரத்துக்கு போதுமான.
இந்த பக்கம் பாருங்க, வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு பிராயம் இருக்கு.
अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।
वालेकुम अस्सलाम।
मोहसिन भाई, आप हमारे अल्लाह उमरा सर्विस के जानिब से चौदह दिन उमरा करके आए हैं, मक्का और मदीना ज़ियारा, ताइफ वगैरह है ना, आप गए थे, आपको कैसा लगा बताइए।
अल्हम्दुलिल्लाह, मेरा बहुत अच्छा एक्सपीरियंस था अल हक सर्विसेज के साथ। मक्के में हम लोग जो होटल में ठहरे थे वो हरम से बहुत करीब था, और मदीने में भी जो हम लोग होटल में हैं वहाँ से बहुत ही नज़दीक अपना हरम मुहैया हुआ है।
उमरा अदा किए, तीन उमरा, आपको गाइडलाइन वगैरह है ना, आपको रास्ता दिखाया क्या?
तीन उम्रा हुआ अल्हम्दुलिल्लाह हमारा। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह उम्रा भी आराम से सुकून से हो गया हमारा, तीन उम्रा। और ज़ियारत भी हुआ मक्के में, ताइफ में, लोकल ज़ियारा मक्के में किए, लोकल ज़ियारा मदीने में भी किए।
ठीक है,
मदीने में हम लोग अच्छी होटल में थे, खाना भी अच्छा था माशाल्लाह यहाँ पे। तो मैं बेंगलुरु से हूँ
आप कहाँ से फैमिली के साथ आए?
जी, फैमिली मेरी वाइफ के साथ और बच्ची के साथ आया हूँ।
अल्हम्दुलिल्लाह, ठीक, जज़ाकल्लाह खैर।
अल्हम्दुलिल्लाह, जज़ाकल्लाह खैर।
अल्लाह
நல்ல விதமா என்ன எந்த குறை இல்லாம நமக்கு வழிகாட்டியாக இருந்து நம்ம மன்சூர் பாய் அவர்களும் இஸ்மாயில் பாய் அவர்களும் நமது சமீ யாரு சமீவுல்லா பாயும் நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
சமிலா
எந்த வித குறை இல்லாம சாப்பாடும் சரி, நல்ல வித சாப்பாடு எல்லாம் எந்த வித குறை இல்லாம நல்ல விதமாக. நான் பாண்டிச்சேரியிலிருந்து பக்கத்துல கூனிமடி என்ற ஊர்ல இருந்து வந்திருக்கோம் ஒரு நாலு பேர் கோயத்து.
நீங்க குவைத் குவைத்திலிருந்து தான் வந்தாங்க.
ஆமா ஆமா, நான் எந்த இது குறை இல்லை, நல்லா இருக்கு. நம்பர் ஒன்
உம்ராக்கெல்லாம் ஜியாரெல்லாம் திருப்திகரமா இருந்துச்சா?
நல்ல திருப்திகரமா நல்லா வந்து அதாவது நம்ம நம்ம நம்மளுடைய மன்சூர் பாய் ஒவ்வொரு இதுவும் பேட்ஸும் எடுத்து சொல்லும் போது விளக்கமா அப்படியே நல்லா இருக்கும். இதுக்கு இதுவே கிடையாது, இன்று என்ன எதுவுமே கிடையாது சொல்றதுக்கு விளக்கம் எனக்கு சொல்ல தெரியல, அவ்வளவு.
சரி, ஓகே, ஜஸாக்கல்லாஹ்.
ஆமா, இதுவா இன்ஷால்லா இன்ஷால்லா மறுபடியும் உம்ரா உங்க கூட போறதுக்காக நான் இன்ஷால்லா நியத்து செய்யறேன் இன்ஷால்லா.
துவா செய்யுங்க உங்களுக்காக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சித்திக் பாய், அல்லாஹ் உம்ரா சார்பாக நீங்க நம்மளோட உம்ரா பயணத்தை மேற்கொண்டீங்க. இந்த பதினான்கு பதினான்கு நாட்கள் உங்களுக்கு எப்படி அமைந்தது, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் நல்லா இருந்தது. ட்ராவலும் சரி, ஃபுட்டும் சரி, ரூம்ஸு எல்லாமே இஸ்மாயில் பாய், மன்சூர் பாய் எல்லாமே ஒரு குடும்பமாக இருந்து நல்லபடியாக உம்ரா ஃபஸ்ட் டைம் நிறைவேற்றிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இனிமேல் உங்கள் மூலியமா கண்டிப்பாக வருகிற எல்லா இதுலேயும் உம்ரா ஹஜ் எல்லாமே பண்ணணும்னு நான் நான் கேட்டுக்கிறேன். இன்ஷா நீங்களும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.
अल्लाह उमरा के जानिब से चौदह दिन आप यहाँ मक्का मदीना ज़ियारा करके तीन उमरा करके आए हैं।
हाँ हाँ हाँ
आपका ये दौरा कैसा था मालूम करेंगे, कैसा था ज़ियारा वगैरह कैसा था, खाना पीने का,
हाँ अच्छा था, अच्छा। हाँ अच्छा। हम खाने पीने का क्या भी तकलीफ नहीं, क्या भी अच्छे से अच्छा।
हाँ, और रूम वगैरह सब कैसा था, खाना क्या तो कमी पेश रहा तो बोलो, इंशाल्लाह हम सुधरा लेंगे।
हाँ पूरा अच्छा। नहीं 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 नहीं, सब अच्छा है।
अच्छा, सुकून से ये करेंगे, उमरा करेंगे, तसल्ली हुआ कि ठीक है, दुआ करो हमारे वास्ते
हाँ क्या, हाँ तीन बार, हाँ तीन बार, हाँ के लिए भी हम लोग दुआ करते हैं, बेटे
इंशाल्लाह इंशाल्लाह। अल्लाह उमरा की जानिब से चौदह दिन आप उमरा करके आए, मक्का मदीना ताइफ का ज़ियारा करके आए, खाना पानी सब कैसा, होटल कैसा था, हमारे साथ का हमारे अच्छा
अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन, सब अच्छा, कुछ भी क्या भी कमी नहीं बाबा। यहाँ तक भी तुम्हें करे, हमें पैसा देते तो कुछ भी बड़ी बात नहीं।
देखभाल
तुम्हें आपको हम ना बुरा लग जाको, हिफाजत से लाको, खाला पिला छोड़े नहीं वो बस अल्लाह तुम लोगों को हयात की दराजी करे, तुम्हारे जीने में बरकत दिए, अल्लाह अल्लाह औलाद से खुश रखे।
ஆமீன் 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 ஆமீன்.
आप हमारे साथ तो आपको कैसा एक्सपीरियंस था अपना भाई?
फर्स्ट ऑफ ऑल अल्हम्दुलिल्लाह, अल्लाह को सब तारीफ, अल्हम्दुलिल्लाह अल्लाह जिसने हमें ये मौका दिया इतनी अच्छी एक टीम के साथ। टीम था मेरे साथ फर्स्ट उम्रा है ये, आ, बहुत अच्छा था, हर एक चीज सब चीज के लिए अल्हम्दुलिल्लाह, टीम को भी और सबको भी अल्हम्दुलिल्लाह। जज़ाकल्लाहु खैरा। अल्लाह और ये टीम को और ज्यादा से ज्यादा बरकत दे इंशाअल्लाह।
तुम्हें कहाँ से आए, तुम्हें कहाँ से आए, कौन से?
हमें वेलूर से कस्बे से आई ही, मेरा नाम नजमा, ना हमारे सासू माँ ही, हमें फैमिली से उम्रा करवाई।
अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अल्लाह उमरा के जानिब से चौदह दिन उमरा करके आए, मक्का मदीना ताइफ वगैरह ज़ियारा करके आए। तो चौदह दिन का दौरा आपको कैसा लगा, होटल खाना पीना, आप ना जो वेट कर रहे थे सब कैसा लगा आपको?
हाँ, मैं गिरातम से बात करता हूँ, वेलूर डिस्ट्रिक्ट में। अल्हम्दुलिल्लाह, मैं बहुत एफर्ट देखो बहुत एफर्ट देखो நான் ரொம்ப எஃபர்ட் கொடுத்து உங்க கேம்ப்ல வரணும்னு சொல்லி ஒரு பிளான் இருந்துச்சு. பாஸ்போர்ட்டு கூட பாஸ்போர்ட் கைக்கே வரல, அப்பவே நான் பேமெண்ட் பண்ணிட்டேன். ஏன்னா உம்ரா போய் ஆகணும், இந்த குரூப்ல எப்படியாச்சு இஸ்மாயில் பாய் குரூப் சொல்லிட்டாங்களே. சரி, அல்ஹம்துலில்லாஹ், ஆஹ் என்ன சொல்றது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு நாள் கூட எப்படி சொல்றது கஷ்டமா இருந்துச்சு அதெல்லாம் இல்லை, எல்லாருமே ஜாலியா இருந்தாங்க. மன்சூர் பாய் இருக்கட்டும், சனாவுல்லா பாய் இருக்கட்டும், சமீவுல்லா பாய் இருக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹ். அவர் மதீனால இன்னும் நல்லா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே ஓகே. நாங்க பசங்களோட கூட வெளியே போனோம்.
மக்காவில் அரபு அரபுக்கு எவ்வளோ தூரத்தில் இருக்கு ஹோட்டல்?
இல்ல பரவாயில்ல, ரொம்ப கிட்ட, அஞ்சு நிமிஷம் தான் பை வாக்கு. பை வாக் நாங்க நடந்து போனா அஞ்சு நிமிஷம், அதுவும் அஞ்சு நிமிஷம் தான், ரொம்ப தூரம் இல்லை, எதுவுமே இல்லை.
மதினா மதினாவில்
ரொம்ப தூரம்ன்றது எதுவுமே இல்லை ஆக்சுவலி. எல்லாமே ஓகே, ஃபைன், நல்லா இருந்துச்சு. இன்னொரு வாட்டி கூட வரணும்னு சொல்லி பிளான் இருக்கு ஃபேமிலியோட.
இன்ஷா அல்லாஹ்.
வரும் வரும், இந்த கேம்ப்ல தான் வரும், உங்க கூட தான் வரும் கண்டிப்பா. ठीक है, अल्लाह हाफिज.
ஓகே, துவா செய்யுங்க.
தூரம்.
अल्लाह उम्रा के साथ में आप चौदह दिन हमारे साथ ना उम्रा करके आए हैं।
वालेकुम अस्सलाम रहमतुल्लाहि वबरकातुहू। हाँ, दिल को बहुत खुशी हुई, हमें सूद लग गए उससे भी हमना अल्लाह हज़ार उतना अल्लाह बड़ को मिला डाले अल्लाह हमना बहुत दिल को खुशी हुई, बहुत अच्छा हमें फिरे खाए, होटल भी अच्छा, रूम भी अच्छी, अच्छा फिरे, सब सब अल्लाह फजल सब दिल को बहुत खुशी हुई।
जियारा वगैरह कैसे था?
तुम्हारे सोबत जाने से बहुत दिल को खुशी हुई।
कौन सा गाँव तुम्हें, नाम तुम्हारा?
मेरा नाम अशरफ, वेलूर वाले, हमें भी टी रोड वाले, सैदापेट मक्का मस्जिद के नहीं हमें बहुत खुशी हुई तुम्हारी फैमिली से, तुम्हारे ग्रुप में जाने से हमना बहुत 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 खुशी हुई।
अच्छा ठीक है। अच्छा,
हमना बहुत अच्छा फिराए, दिल को बहुत खुशी हुई। रूम भी अच्छी थी, खाना क्या नहीं अल्लाह फजल से क्या भी खाने के बारे में कहीं को भी क्या भी कमी पेशी नहीं।
कमी पेश रहती हुई बोलो। हरम हरम कितना दूर में था मक्के में, मदीने में?
हाँ हाँ, जदी दूरी एक एक गली एक दस लहजा बारह लहजे का रास्ता, रूम को भी हरम को भी दस बारह लहजे का चे पैसा चाको एक पांच लहजे का को मदीने में रूम को भी मदीने को भी पांच लहजे का रास्ता।
अच्छा, मदीने। अच्छा,
क्या भी हमना तकलीफ क्या भी हुई नहीं अल्लाह फजल से, जाने आने सब अल्लाह फजल सब अच्छा हुआ, अच्छे से अच्छा हुआ, बहुत दिल को खुशी हुई। हमें सूझ लग गए उससे भी हमना अभी अल्लाह अच्छा मिलाए, अच्छा होया, अच्छे से अच्छा होया।
माशाअल्लाह, ठीक है, जज़ाकल्लाह।
बहुत बहुत शुक्रिया तुम्हारे लोगों का, बहुत बहुत शुक्रिया।
दुआ करो हमारे वास्ते इंशाअल्लाह, हमारी टीम के वास्ते दुआ करो।
इंशाअल्लाह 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 इंशाअल्लाह।
ओके, जज़ाकल्लाह खैर। अस्सलाम वालेकुम।
إن الحمد والنعمة لك والملك لا شريك لك، لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة.